ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு Vsan Agro dairy எக்யூப்மெண்ட்ல ஒரு புது மாடல் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கோம். யுரேனஸ் ஜி டுவெண்ட்டி த்ரீ அப்படிங்கிறத லாஸ்ட் டிசம்பரில் நம்ம டிசைன் பண்ண ஒரு மிஷினை. ஸோ அதை வந்து இந்த இயரில் வந்து பிப்ரவரி ஆயிடுச்சு, ப்ரொடக்ஷன்லாம் ஆகிட்டு ஃபுல்லாக ரெடி பண்ணி கொண்டு வர்றதுக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் நம்மக்கிட்ட இப்போ ஒரு முந்நூறு மிஷின் கிட்ட நம்ம ப்ரொடக்ஷன் பண்ணியிருக்கோம் ஜி டுவெண்ட்டி த்ரீ. அதோட பாக்ஸஸ் தான் ஃபுல்லாக நீங்கள் பார்க்குறது, ஃபுல்லாக நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். ஸோ இந்த மிஷின் வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, கொஞ்சம் வந்து லுக் மாற்றிருக்கோம். ப்ளஸ் இன்ஜினில் ஒரு சின்ன அப்டேஷன் வந்து பண்ணியிருக்கிறோம். பெட்ரோல் இன்ஜின் தான், ஒன் செவன்ட்டி பெட்ரோல் இன்ஜின் தான் நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் அதே சேம் வந்து ஒரு மணி நேரத்துக்கு ஒரு லிட்டர் கன்சப்ஷன் வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது எம்எல்லாக கொஞ்சம் வந்து நம்ம டியூன் பண்ணியிருக்கோம். சின்ன ஒரு இதுதான். மற்றபடி அதே சாலிட் டயரு, மற்றபடி அதே நம்மளுடைய கியர் பாக்ஸு, Vsan Agro gear box Uranus G twenty two மாதிரி ஜி டுவெண்ட்டி த்ரீ. ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ்னு பார்த்தீங்கன்னா இது ரெண்டுக்குமே வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வித்தியாசம் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் லுக்லையும் கொஞ்சம் நிறைய ஃபைபர் ஃபைபரில் இது பண்ணுற மாதிரி கொஞ்சம் பிளாக் இதில் வந்து கொடுத்துருக்குறோம் கம்ப்ளீட்டாக. ஸோ இதுதான் வந்து இதோட ப்ளஸ் பாயிண்ட்டு. மிஷின் வேணுங்கிறவங்க கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மூணு பிரான்ச்லையுமே அவைலபிள், Chennai, Coimbatore, Madurai மற்றும் நம்மளுடைய தமிழ்நாடு மூலம் இருக்கிற எல்லா டீலர்கிட்டையும் கிடைக்கும். கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.